வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு தமிழகத்தில் மாலை 5 மணி நிலவரப்படி வெளியான மிக முக்கியமான பல்வேறு விதமான தலைப்பு செய்திகளைத்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. முதல் தலைப்பு செய்தி, தமிழகத்தில் கொதித்து வரும் தகிக்கும் வெப்பம் தாங்கிக் கொண்டிருக்கிறது தமிழகம். இந்த வெப்பம் 6ஆம் தேதி வரை மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ப அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்கிறது சென்னை வானிலை ஆய்வு மையம். அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மே 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மழை பதிவாகும் அதற்கு பிறகு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திட்டமிடப்பட்டபடியே 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே 6ஆம் தேதி வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, ஜூன் 4ஆம் தேதி வரை வாக்குப்பதிவு மையங்கள்ல வைக்கப்பட்ட இடங்கள்ல ட்ரோன்கள் பறக்க தடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னா, தங்கத்துடைய விலை இன்று கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், மல மளவென வந்து குறைந்திருக்கிறது. 800 ரூபாய் இன்று குறைந்து 52,000 ரூபாய்க்கு வந்து விட்டது. 55,000 வரை சென்ற ஒரு சூழ்நிலையிலே 52,000 வந்து பார்த்தீங்கன்னா வந்து விட்டது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, வருகின்ற மே 3ஆம் தேதி பக்தர்களின் குறை கேட்பு ஓகேங்களா நிகழ்ச்சி நடத்தப்பட உள்ளதாக தேவஸ்தானம் தெரிவித்திருக்கிறார்கள். திருப்பதியில வந்து உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை, குடோன்ல அந்த ஃப்ரீ தரிசனம் இதில் நிறைய இருக்குல்ல, ஸோ அதில் எதுனா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா அதில் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி, மீண்டும் துபாய் முழுவதும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் கொட்டும் பேய்மழை, மீண்டும் அச்சத்தில் மக்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு லோக்கல் ட்ரெயின் தற்போது விட்டிருக்கிறாங்க. அதாவது டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா காலை 6 அல்லது 5:40 மணிக்கு வெள்ளூர் கண்டோன்மெண்ட்டிலிருந்து சென்னை பீச்சுக்கு 9:40 மணிக்கு வந்து சேர வேண்டிய ரயில் முன்னதாக திருவண்ணாமலையில் 4 மணிக்கே புறப்படும். காலை 9:50க்கு சென்னையை சென்று அடையும். 6 மணி நேரம் டிராவல் என்பது கொஞ்சம் கசக்கத்தான் செய்கிறது. பட் என்ன செய்வது, அது லோக்கல் ட்ரெயின் ஓகேங்களா. ஸோ அதற்கு கட்டணம் 50 ரூபாய்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மாலையில் அது மறுபடியும் வந்து எத்தனை மணிக்கு கிளம்புதுன்னா ஒரு 6 மணிக்கு கிட்ட சென்னையில் கிளம்பி நள்ளிரவு 12 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது திருவண்ணாமலையை அடையக்கூடும் என்று கூறப்படுகிறது. ஸோ இது ரொம்ப ரொம்ப மோசம். இரவு 12 மணி அப்படின்றது இன்னமும் ரொம்ப மோசம். ஸோ இதை கொஞ்சம் மாற்றுனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பயணிகளுக்காக. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. கிட்டத்தட்ட 8க்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.